RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல VijaySethupathi போட்டியாளர்கள் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதாவது இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இவங்களோட விளையாட்டு ரொம்ப நல்லா இருக்குது, இவங்களுக்கு வெளியேயும் ஃபாலோவர்ஸ் அதிகமா இருப்பாங்க, இல்ல இவங்களோட விளையாட்டு ரொம்பவே மோசமா இருக்குது, இவங்களுக்கு ஹேட்டர்ஸ் தான் அதிகமா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இரண்டு நபர்களை சொல்ல சொல்றாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா சுபிக்ஷாவை பொறுத்தளவுல திவாகரோட ஆட்டம் சூப்பரா இருக்குது, அவருக்கு ஃபாலோவர்ஸ் அதிகமா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி Dwakar பேரை சொல்றாங்க. வியானாவும் திவாகரோட பேரை தான் சொல்றாங்க. அடுத்ததா எஃப்ஜேயுமே Dwakar பேரை சொல்றாரு. அவருக்கு ஃபாலோவர்ஸ் கூடியிருப்பாங்க, இருந்தாலும் Bigg Boss வீட்டுக்குள்ள அவர் யாரையுமே ஃபாலோ பண்ணாம தனியா விளையாண்டார் அப்படின்னா இன்னும் அவருக்கு ஃபாலோவர்ஸ் அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை சொல்றாரு. எஃப்ஜே சொல்ற கருத்துக்களை ஏத்துக்கலாங்க. பார்வதி கூட சேர்ந்தாரு அப்படின்னா சீசன் 7ல மாயா கூட சேர்ந்த பிரதீப் ஆண்டனிக்கு என்ன நடந்துச்சோ அதுதான் இந்த சீசன்ல திவாகருக்கு நடக்கும். அதே மாதிரி எஃப்ஜேக்கும் நம்ம ஒரு விஷயம் சொல்லி தான் ஆகணும். ஆதிரை கூட சேர்ந்த அப்படின்னா உன்னோட கேம் சுத்தமா சோலி முடிஞ்சிரும்பா, உங்ககிட்ட நிறையவே டேலண்ட் இருக்குது, உனக்காக விளையாடு, மத்தவங்களுக்காக பேசாத அப்படிங்கறத எஃப்ஜேக்கு நம்ம சொல்லி தான் ஆகணும். அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ஹேட்ரஸ் பக்கம் வர்றாங்க. அதாவது இதுல முதல்ல சொல்றது ஆதிரை. ஆதிரையை பொறுத்தளவுல பாருவுக்கு ஹேட்டர்ஸ் அதிகமா இருக்கும், அவங்களோட கேம் பிளே யாருக்கும் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா Dwakar. திவாகரை பொறுத்தளவுல Kamurudin பேரை சொல்றாரு. நானும் Kamurudin பேரை தாங்க சொல்லுவேன். இந்த சீசன்ல ஒரு ஹீரோவா என்ட்ரி கொடுத்திருக்கிறது அப்படின்னா அது Kamurudin தான். சபரியும் சீரியல்ல நடிச்சவர் தான். ஆனா இப்ப அவர் எந்த சீரியல்லையும் நடிக்கல. ஆனா இப்ப ரொம்பவே வைரலா ஓடிக்கிட்டு இருக்கிற மெயின் சீரியல்ல நடிச்சவர் தான் Kamurudin. அவர் மேல நமக்குமே நிறைய எதிர்பார்ப்பு இருந்துச்சுங்க. சூப்பரா கேம் ஆடுவாரு, ஃபைனல் வர வருவாரு அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனா கமருதீனை பொறுத்த அளவுல நான் அசீம் மாதிரி ட்ரை பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா அசீம் வந்து பேசுவாரு, சண்டை போடுவாரு, அவரும் வார்த்தைகளை கடத்துவாரு. ஆனா தேவையில்லாம லூஸ் டாக் விட்டு எப்பவுமே மன்னிச்சுக்கங்க மன்னிச்சுக்கங்க மன்னிப்பு கேட்டுட்டு அலைய மாட்டாரு Kamurudin. அதுக்கெல்லாம் செட் ஆக மாட்டாருங்க. அவர் ஒரு காமெடி பீஸ் அப்படின்னு சொல்லுவேன். அது இல்லாம தேவையில்லாம பல பேரை டாமினேட் பண்றாரு, கேவலமா பேசுறாரு, தரம் தாழ்த்தி பேசுறாரு. இப்படி ஒருத்தன் ஹீரோவா ஆறதுக்கு வாய்ப்பே இல்ல. அடுத்ததா கெமியுமே பார்வோட பேரை தான் சொல்றாங்க. பார்வுக்கு தான் ஹேட்ரட்ஸ் அதிகமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா எழுந்து நிக்கிற அரோராவும் பார்வோட பேரை தான் சொல்றாங்க. ஆனா இந்த அரோராலாம் எதுக்காக இப்படி பேசுறாங்க அப்படிங்கிறது தெரியல. அரோராவை பொறுத்தளவுல என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க? ஒண்ணு Kamurudin இல்லைன்னா துஷார், ரெண்டு பேரு கூடயும் ஏதாவது ஒரு சோஃபால படுத்துக்கிட்டு ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வேற எதையும் கிழிக்கல. இவங்க பார்வை சொல்றாங்க. அடுத்ததா எழுந்து நிக்கிற அப்சரா வந்து Kamurudin பேரை சொல்றாங்க. கடைசியா துஷார் பேசுறதை காட்டுறாங்க. துஷாருமே பார்வோட பேரை தான் சொல்றாரு. அதுக்கு காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இவ்வளவு நாள் என்கிட்ட நல்லா பேசிக்கிட்டு இருந்தவங்க இப்ப ஒழுங்காவே பேசல, அவங்களோட கேரக்டர் ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரி இருக்குது, அது மக்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணத்தை சொல்றாரு. இப்படி எல்லாருமே அவங்களோட கருத்துக்களை சொல்றாங்க. இதுல அதிகப்படியா ஹேட்டர்ஸ் வாங்கினது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா பாரு, Kamurudin இந்த ரெண்டு பேரும் தான். அதுக்கு அவங்க தகுதியானவங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அதே நேரத்துல Bigg Boss வீட்டுக்கு வெளியே இருந்தாலும் சரிதான், Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்களாக இருந்தாலும் சரிதான், இவரோட கேம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி Dwakar பேரை சொல்லியிருக்காங்க. உண்மையாவே Dwakar ஐ பொறுத்தளவுல வெளியே இருக்கும்போது கோமாளியாகவும் அநாகரிகமா பேசுற ஒரு நபராகவும் தான் நமக்கு தெரியும். ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறமா பரவாயில்லப்பா, Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்களுக்கு Dwakar எவ்வளவோ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அவரோட கேம் மாறி இருக்குது. என்னதான் இருந்தாலும் இது முதல் வாரம் மட்டும்தாங்க. இனி வர்ற வாரங்கள்ல யார் எப்படி மாற போறா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சீசன்ல உங்களுக்கு பிடித்தமான போட்டியாளர் யாரு, யாரை உங்களுக்கு சுத்தமா பிடிக்கல அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.